வழக்கறிஞர்களை கட்டுப்படுத்தும் சட்ட வரைவு மசோதா தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு.
மசோதா வரைவு மசோதா இருபது இருபத்தஞ்சை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்றது.
கோவையில் வரைவு மசோதாவுக்கு எதிராக வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம்.
இந்த வழக்கறிஞருடைய சட்டத்தை திருத்த வேண்டி யாரும் கேட்கவில்லை. யாரும் கேட்காத ஒரு சமயத்திலே இந்த அட்வொகேட்ஸ் ஆக்டை திருத்த வேண்டும் என்று சொல்லி இந்த வரைவு மசோதாவை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதற்கு ஆட்சேபனை இருப்பவர்கள் பதினைந்து நாட்களுக்குள் ஆட்சேபனை சொல்லலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இது கொண்டு வந்த உடனே டெல்லியிலே மாபெரும் போராட்டங்களை வழக்கறிஞர்கள் ஆரம்பித்தார்கள். அதே போன்று தமிழ்நாடு முழுமையாக எல்லா விதமான போராட்டங்களையும் வழக்கறிஞர்கள் ஆரம்பித்தார்கள். இப்படி வழக்கறிஞர்கள் ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கிறார்கள் என்று தெரிந்த உடனே உடனடியாக மத்திய அரசு இந்த கருத்து கேட்பினை நிறுத்தி வைப்பதாக கூறி இதில் மாற்றங்களை செய்து அடுத்து புதிதாக சட்ட வரைவு மசோதா கொண்டு வருவதாக கூறி இப்பொழுது நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட நாங்கள் ஏன் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், இதே போன்று மூன்று குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்து அந்த சட்டங்களை சட்டசபை பாராளுமன்றத்தை வைத்து அது விவாதத்திற்கு பின்னிட்டு பார்லிமெண்ட் குழுவுக்கு அனுப்பப்பட்டது. அப்படி பார்லிமெண்ட் குழுவுக்கு அனுப்பப்பட்ட பின்பு அங்கு சில பிஜேபி எம்பிக்கள் சில குறைபாடுகளை கண்டறிந்ததால் உடனடியாக மத்திய அரசு அந்த சட்டத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு அடுத்த சில நாட்களுக்குள்ளேயே இந்த சட்டத்தை மறுபடியும் பார்லிமெண்ட்டில் வைத்தார்கள். அது எப்போ என்றால், ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் இருக்கிற நூற்றி நாற்பத்தாறு எம்பிஸை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இந்த மசோதாவை வைத்து குரல் ஓட்டின் வழியாக இதை நிறைவேற்றினார்கள். அப்படி நிறைவேற்றிய நிலை எங்களுக்கு தெரியும். அதுபோன்று இப்பொழுது நாங்கள் இந்த மசோதா வரைவு மசோதாவை நிறுத்தி வைக்கின்றோம். பின் முழுமையாக நாம் புதிதாக ஒரு வரைவு மசோதாவை கொண்டு வருகின்றோம் என்று சொல்லி நிறுத்தியிருக்கின்றார்கள். இந்த காரணத்தினால்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் ஏமாறக்கூடாது என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது கொண்டு வரப்பட்டுள்ள சட்டத்தினால் என்ன பாதிப்பு என்றால், முதலில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் பணியாற்ற வேண்டும் என்றால் வழக்கறிஞர்கள் பட்டம் பெற்று பார் கவுன்சில், தமிழ்நாடு பார் கவுன்சிலில் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணி அதற்கு பின்னாடி வந்து தான் நம்ம வழக்கறிஞர்களாக பணியாற்ற முடியும். அதே போன்று இப்பொழுது வருபவர்கள் இந்த சட்டத்தின் மூலமாக இந்த அட்வொகேட் என்பவர் யார் என்பதை புரிந்து அதனை விரிவாக்கம் செய்திருக்கின்றார்கள். அதாவது நமது பிரைவேட் அண்ட் பப்ளிக் ஆர்கனைசேஷனில் இருக்கும் லா ஆஃபீஸர்ஸ் அவர்களும் வக்கீல்கள், அதே மாதிரி பா வெளியிலேருந்து வரும், வெளிநாட்டிலிருந்து வரும் body corporate law law officers அவங்களும் லா லா அட்வொகேட்ஸ், இப்படி அட்வொகேட்ஸ் என்ப என்பதை அந்த விரிவுபடுத்தி யார் வேண்டுமானாலும் வந்து ஆர்கியூ பண்ணலாம், கேஸ் நடத்தலாம் ஒரு சூழ்நிலையை இப்போ கொண்டு வந்துட்டாங்க. அதை நாங்கள் எதிர்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இங்கு ஸ்ட்ரைக், பாய்காட், அதே ஹங்கர் ஸ்ட்ரைக், இது இந்த ஹங்கர் ஸ்ட்ரைக் இன்றைக்கி நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த ஹங்கர் ஸ்ட்ரைக் செய்தால் அது வந்து offence, professional misconduct. Professional misconduct என்று சொன்னால் அதற்கு நடவடிக்கை எடுப்பதற்காக தற்பொழுது சில மாற்றங்களை செய்திருக்கின்றார்கள். நமது பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களோடு அட்டார்னி ஜெனரல், சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்பொழுது இந்த வரைவு மசோதாவின் மூலமாக மூன்று மெம்பர்ஸை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயின்ட் பண்ணும். அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயின்ட் பண்ணதுக்கு பின்னாடி அதே போன்று பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு மற்ற பார் மாநில பார் கவுன்சில்கள் இரண்டு எமினன்ட் விமன் மெம்பர்ஸ் அவங்களும் எடுக்கணும். இப்படி மூணு புதிய மெம்பர்ஸ், அப்புறம் அட்டார்னி ஜெனரல், சொலிசிட்டர் ஜெனரல் இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த பார் கவுன்சிலையும் வழக்கறிஞர் தொழிலையும் மத்திய அரசு தன் கைக்குள் கொண்டு வர விரும்புகிறது. அந்த அடிப்படையில் தான் மற்ற எல்லா துறைகளிலும் கொண்டு வந்து விட்டார்கள். முக்கியமாக வெற்றி அடைந்து விட்டார்கள். நீதிபதிகளிலும் கூட, நீதித்துறையிலும் கூட அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள்.
வழக்கறிஞர் வி கே சுப்பிரமணியம் அவர்கள்.
நான் அப்புறம் பெயரில் அந்த போர்வையில இந்த வக்கீல்கள் வந்து எந்த உடைய போராட்டம் செய்யக்கூடாது, எது சம்பந்தமாக குரல் குரல் கொடுக்கக்கூடாது, இந்த நாட்டினுடைய வந்து கொத்தடிமைகளை இருக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய நோக்கமே வந்து அரசாங்கத்துடைய ஏன் இதை கொண்டு வரக்கூடிய நோக்கம் என்ன? நீங்கள் ஏற்கனவே மதிமான பேசுற போது சொன்னார்கள், பல சட்டங்கள் வந்து மக்கள் விரோத சட்டங்கள் வந்து அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட்ல பில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, கொலிஷன் கொண்டு வந்தாங்க.
அவரு ஜோதி அண்ணன் படம் ஏதாவது போட்டோ சொல்லுவாங்க, நான் கூட தனி இருக்கிறாரு.
அதே மாதிரி பல சட்டங்கள் கொண்டு வர்ற போது அதை எதிர்த்து போராடி அதை உடைத்தறி பல அதை வந்து சப்போர்ட் பண்றது வந்து வக்கீலுக்கு தான்.
ஜோதி அண்ணன் தெரியும்ல, தெரியாம இருக்காது, இருந்தாலும் சொல்லிக்கணும்.
இந்த நாட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஆகட்டும் இந்த பார்லிமெண்ட் ஆகட்டும் விவரமா எடுத்து சொல்லி அந்த சட்டங்களை மக்கள் விரோதமான சட்டங்களுக்கு வந்து எதிர்ப்பா இருக்கிறது, எதிர்ப்பா குரல் கொடுக்கிறது. இந்த நாட்டினுடைய இந்த சட்டங்களுடைய நன்மை தீமைகளை மக்களுக்கு எடுத்துக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து வக்கீல்கள் இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரே ஒரு குறைபாடு என்னன்னா, நாம் இன்னும் யுனைட் ஆகாமலே வச்சிருக்கிறோம். பார் கவுன்சில்ங்கிற பேர் தமிழ்நாட்டில் ஆகட்டு டெல்லியில் ஆகட்டும் ரெண்டு பக்கம் தான் வந்து வக்கீலுக்கு தனி சங்கம் வச்சிருக்கிறான்.
நாம் வைத்திருக்கிறோம் டெல்லியில டெல்லி கோஆர்டினேஷன் கமிட்டி, கீழமை நீதிமன்றம் எல்லாம் சேர்ந்து ஒரு சங்கங்கள் வச்சிருக்கிறோம், ஒரு அமைப்பு வச்சிருக்கிறோம். ஏதா இருந்தால் பிரச்சனை இருந்தாலும் அங்க அவங்க போராட்டம். எப்படி தமிழ்நாட்டில் நம்ம ஜாக் வச்சிருக்கிறோமோ, ஜாக் இருக்கிறதோ அது மாதிரி ஓரிரு ஸ்டேட்டுகள் தவிர மற்ற ஸ்டேட்டுகளெல்லாம் இந்த பார் கவுன்சில் நம்பிக்கை, பார் கவுன்சில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவை அமல்படுத்தணுங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து நாங்க இந்த வந்து பிஎன்எஸ் மூன்று சட்டங்கள் சம்பந்தமா கர்நாடகா சென்றிருந்தோம். அங்க சொன்னா நாங்க ஏதாவது பாய்காட் பண்ணுவோம்னு சொன்னா அது ஒரு கமிட்டி வச்சிருக்கிறோம். நாங்க அப்படியே பாய்காட் பண்ணாலும் அந்த கமிட்டிக்கு நாங்க ஆன்சர் பண்ணோம். நாங்க அப்படி திடீர்னு உங்களை மாதிரி நாங்க செய்ய முடியாது, அது மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கி வச்சிருக்கிறோம் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. கேரளா சொன்னா எங்களுக்கு எல்லாமே வந்து பார் கவுன்சில் தான் தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் துரதிருஷ்டமா வந்து பார் கவுன்சில் வந்து நம்மளுக்கு செய்யாட்டியும் கூட இந்த வக்கீலுடைய அமெண்ட்மெண்ட் பில்லுக்கு கடுமையா அந்த பார் கவுன்சில் மீட்டிங்ல அப்படி குரல் கொடுத்திருக்க நான் கேள்விப்பட்டேன். அது வரவேற்கத்தக்க.